விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தினால பாடிட்டு இருக்கலாம் போலதான் இருக்கு, ஆனா நேரம் கடந்து விட்டது. இந்த நாள்ல விசுவாசத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் உங்க மத்தியிலே நான் பேசிவிட்டு நாம் இந்த ஆராதனையை முடிக்கலாம். ஹல்லேலூயா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த செய்தியின் தலைப்பு என்ன? உன் விசுவாசம். இப்ப சொல்லுங்க, என் விசுவாசம். கை வச்சு சொல்லுங்க, என் விசுவாசம் என்னை ரட்சிக்கும். என் விசுவாசம் என்னை ரட்சிக்கும். தலைப்பு உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எங்க சொன்னார் இயேசு? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு எங்க சொன்னார்? ஆமென். வாசிக்கலாம். மத்தேயு 9:22 வாசிக்கலாம்.
இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார். அந்நேரத்தில் அந்த ஸ்திரீ.
ஆமென். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. மகளே திடன்கொள், மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆமென். அதுக்கு முன்னால சொல்லியிருக்கு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. பெரும்பாடுனா என்ன அர்த்தம்? பெரிய பாடு, பெரிய வேதனை, பெரிய கஷ்டம், பலவீனத்தின் நிமித்தமாய் மருத்துவர்களுக்கு பணத்தை கொடுத்து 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 நம்ம மத்தியில இருக்கிறாங்க. மருத்துவருக்கு பணத்தை கொடுத்து 11 லட்சத்தை மருத்துவருக்கும் மந்திரவாதிக்கும் ரெண்டு பேருக்கும் கொடுத்து 11 லட்சத்தை முடித்துட்டு வந்தவங்க இருக்காங்க. அதுவும் ஜீவனுள்ள சாட்சி தான். ஒரு நாள் இங்க வரும் ஜீவனுள்ள சாட்சி. ஹல்லேலூயா, ஆமென். பல விதத்திலே வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு மருத்துவர்களாலும் வேதனைப்பட்டு மருத்துவ எல்லாவற்றையும் செலவழித்து சற்றாகிலும் குணமாகாமல். வாசிக்கணும்னா நமக்கு நேரம் இல்ல, நேரம் போயிட்டு. சின்ன செய்தி தான், சீக்கிரமா நம்ம முடிச்சிடலாம். இன்னைக்கு நம்ம மழைனால ரொம்ப லேட்டா தொடங்கி இருக்கிறோம், இன்னும் பாதி பேர் வந்து சேரல. ஹல்லேலூயா. அந்த பயங்கரமான உபத்திரவத்திலே அவள் என்ன செய்தா தெரியுமா? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு ஏசப்பா சொல்லணும்னா என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது தெரியுமா? யாருக்கும் தெரியாதபடிக்கு, யாருக்கும், பிள்ளைங்க எல்லாம் என்ன பாருங்க, நீங்க ஃப்ரண்ட்ல இருந்து அலமோதுனீங்கன்னா, நீங்க கச்சு புச்சுன்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஏதோ நடக்குது போல நமக்கு தெரியாம அப்படின்னு நினைக்க வேண்டியது வருது. யாரும் எங்கேயும் திரும்ப கூடாது. உங்களுக்கு வாரத்துல 6 நாள் நீங்க ஆசைப்பட்டா கூட இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்காது. அப்ப 7வது நாள் 2-3 மணி நேரம் ஆண்டவர் சமூகத்துல வந்து காத்திருக்கும் போது ஒவ்வொரு நிமிஷத்தையும் விலையேற பெற்றதா நீங்க நினைக்கணும். அப்பதான் உங்களுக்கு நேராய் வருகிற வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனப்படும். அப்படி இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு வருவீங்க, நீங்க பாட்டுக்கு போவீங்க, எதுவுமே நடக்காது. ஏன்னா ஒழுங்காதான் சர்ச்சைக்கு போறோம், பைபிளை தூக்கிட்டு என்னைக்குதான் ஆராதனைக்கு போறோம், எதுவும் நடக்கலையே. ஏன் இப்போ இவ பல கஷ்டத்துல இருக்கா, பல போராட்டத்துல இருக்கிறா, வியாதியின் கொடுமுடி, வைத்தியர்களுக்கு அவ்வளவு பணத்தையும் கொடுத்துட்டா சற்று கூட குணமாகல. இப்போ வேதனையின் கொடுமுடியில இவ ஒரு கிறிஸ்துவிட்ட ஏசப்பா உலகத்துல இருக்கிற நாட்கள் பெரும் கூட்டத்தோடு நடந்து செல்கிறார். சீஷர்கள் கூட்டம் சுற்றி இருக்கிறது, பாதுகாப்பாய் போகிறார். இவன் மனசுல ஒரு தீர்மானம் எடுக்கிறா, இத போய் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, இந்த கூட்டத்துல நான் இதை போய் அவருக்கு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது, என் கஷ்டத்தை சொல்ல முடியாது, என் பிரச்சனையை நான் அவர்கிட்ட சொல்ல முடியாது. அவளுக்குள்ளா இருந்த விசுவாசத்தை பாருங்க, போய் வாய் திறந்து கூட சொல்லல, அதை தேவன் கனம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. வாய் திறந்து இயேசுட்ட போய் கூட சொல்லல. ஒன்னே ஒண்ணு அவர் செய்தா, நான் போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், நான் போய் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் சுகமாவேன் என்று தன் இருதயத்துக்குள் சிந்தித்து தன் மனதிற்குள் ஒரு தீர்மானம் எடுத்து போய் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். ஹல்லேலூயா. தொட்ட மாத்திரத்திலே அவருக்குள்ளாயிருந்த வல்லமை இவளுக்குள்ளாய் புரண்டு சென்றது. எத்தனையோ பேர் அந்த கூட்டத்துல தொட்டிருப்பாங்க, அவங்களுக்குள்ளெல்லாம் போச்சுதா? கூட்டமா வந்து உட்கார்ந்தா ஒண்ணும் நடக்காது. உட்கார்ந்துட்டோம், கூட்டத்தோடி வந்து உட்கார்ந்துட்டோம், எல்லாரும் கை தட்டுறாங்க, நாங்களும் கை தட்டிட்டோம், எல்லாரும் பாட்டு பாடினாங்க, நாங்களும் பாட்டு பாடிட்டோம், நடக்காது. நீ தொடணும்.
நீ விசுவாசத்தோடு அவரை தொடணும், நீ விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்க்கணும், நீ விசுவாசத்தோடு அவரிடத்துல கேட்கணும். அப்ப நீ பெற்றுக் கொள்வாய். அதுக்கு வருஷங்கள் எடுத்ததா? இந்த அற்புதம் நடக்க வருஷங்கள் எடுத்ததா? மாதங்கள் எடுத்ததா? நாட்கள் ஆகினவா? ஒன்றும் கிடையாது. தொட்ட மாத்திரத்திலே இயேசு திரும்பி பார்த்து என்னை தொட்டது யார் என்று கேட்டார். எல்லாரும் சொல்றாங்க, ஐயா இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, என்னை தொட்டது யாருன்னு கேக்குறீங்களே ஐயா. எனக்குள்ளாயிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் அறிகிறேன். எனக்குள்ளாயிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு சென்று ஒருவரை சுகப்படுத்தி இருக்கிறது, அதை நான் உணர்கிறேன். இந்த ஸ்திரீ நடுங்கி வந்து, நான் தான் ஐயா, உம்மை தொட்டது நான் தான் ஐயா. ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வருஷங்கள் காத்திருக்கணுமா? சுகம் கிடைக்க வருஷங்கள் காத்திருக்கணுமா? மணி நேரங்கள் ஆயிட்டா? இல்லை, ஒரு நாள் கூட ஆகல, ஒரு மணி நேரம் கூட ஆகல, ஒரு நிமிஷத்துல, ஒரு செகண்ட்ல, தொட ஒரே செகண்ட் முடிஞ்சு போச்சு சுகம். எத்தனை வல்லமை உள்ளவர் உங்களுக்குள் இருக்கிறார். எத்தனை வல்லமை உள்ளவர் நமக்குள் அசைவாடி கொண்டிருக்கிறார். அமாவாசை ஜெபத்தண்டி யாரெல்லாம் வந்தீங்க? அநேகர் இயேசு கிறிஸ்துவை தரிசித்தீர்கள், தேவனை தரிசித்தீர்கள். இதே இடத்துல இன்னைக்கு சகோதரி உடன்படிக்கை பெட்டியை பார்த்தார்கள். இதே இடத்துல சிங்காசனத்திலே உட்கார்ந்திருக்கிறவரை நான் பார்த்தேன். கேருபீன்கள் சேராபீன்கள் மூடிக்கொண்டிருக்கிறதை பார்த்தேன். தூதர்கள் என்ன இவ்வளவு பெருசா இருக்காங்களே நினைத்தான். என் இருதயத்துல ஆவியான சொல்றா, இதுதான் கேருபீன்கள், இதுதான் சேராபீன்கள். ஹல்லேலூயா. நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம் மிகவும் பெரியது. அதை உதாசீனப்படுத்துகிறோம், அசட்டை பண்ணுகிறோம். ஏன் நாம் அற்புதம் பெற்றுக் கொள்ளவில்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை இல்லை? அவர் ஒரு செகண்ட்ல நமக்கு தருவதற்கு உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறாரே, அதை ஏன் நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? விசுவாசத்தை பெருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நான் சொல்லணும்னு கூட இல்ல, ஏசப்பாட்ட போய் இதை சொல்லணும்னு கூட இல்ல, நான் தொட்டாலே சுகம் ஆயிருவேன். எத்தனை விசுவாசம். அவளை பார்த்து இயேசு வேற எதுவுமே சொல்லல, ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லம்மா, உன் விசுவாசம் பெரியது, நீ சமாதானத்தோட போ. அந்நேரமே அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன ஒரு சம்பவம் இருக்கு, வாசிக்கலாம். லூக்கா 7வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம்.
அடுத்து அந்த லூக்கா 17:19 வாசிங்க. 37 வாசிக்கலாம்.
அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக,
ஒரே ஒரு நிமிஷம். 12 வாசிக்கலாம்.
அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தபோது
இங்க என்ன நடந்ததுன்னு பாருங்க. ஒரு கிராமத்துக்குள்ள பிரவேசிக்கிறார்.
அவருக்கு எதிராக வந்து
10 பேர் வராங்க. குஷ்டரோகம். நம்ம ஊர்ல குஷ்டரோகிகள் வருவாங்களா? காசு கேட்டு குஷ்டரோகிகள் முன்னாடி வந்திருக்காங்க. எங்க ஊர்ல இப்பவும் வருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும். அதுல இருந்து ஒரு 5-5 பேரு, 10-10 பேரு அப்படியே பிரிஞ்சு ஒரு 5 பேர் அப்படியே வந்து நிப்பாங்க. வரும்போது அவங்க குஷ்டரோகிகள் அல்லவா, அவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுப்போம். அவங்களுக்கு யாருமே அவங்கள எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குஷ்டரோகத்தினால அவங்க கையெல்லாம் போயிருக்கும், கையில விரல்லாம் இவ்வளவு நிட்டாதான் இருக்கும். உலகத்துல எவ்வளவு பாடுபட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா அவயவத்தையும் நல்லா வச்சுட்டு, வேலை செய்ய நல்ல காத்திரமான பலனத்தையும் சுகத்தையும் வச்சுட்டு நம்ம புலம்பிக்கிட்டே நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த குஷ்டரோகிகளுடைய கைகளே கிடையாது, கால் கிடையாது, கால்ல பாதி விரல் இருக்காது, கையே இவ்வளவுதான் இருக்கும். பாத்திருக்கீங்களா? கையே இவ்வளவுதான் இருக்கும். இப்ப இந்த குஷ்டரோகிகள் 10 பேர், அவருக்கு ஒரு ஆளுக்கு செய்ய அவரோட வல்லமை இருக்கு, 10 பேருக்கு செய்ய ஒரே நேரத்துல வல்லமை இருக்கு. ஹல்லேலூயா. ஆராதிக்க தேவன் வல்லமை உள்ளவர். ஆமென், ஆமென். இந்த 10 பேரும் வந்து நிக்கிறாங்க. இயேசு ஐயரே எங்களை சுத்தமாக்கும். அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, எங்களுக்கு இரக்கம் என்று சத்தமிட்டு சொன்னார். உடனே அவர் என்ன சொல்றாரு?
ஆசாரியனும் உங்களை காண்பியுங்கள்.
ஒண்ணுமே சொல்ல, தொடவும் இல்ல, சுத்தமாகிட்டீங்கன்னு சொல்லல, எதுவுமே சொல்லல. அங்க ஒரு சட்டம் இருந்துச்சு பழைய ஏற்பாட்டுல. குஷ்டரோகம் ஒருவனுக்கு வந்தால் அவன் அது சுகமான உடனே ஆசாரியனுக்கு போய் தன்னை காட்ட வேண்டும். இப்ப இங்க இயேசு தொட்டார், சுகமாக்கினார், எதுவுமே இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா அவர் சொல்றாரு, நீ போய் உன்னை ஆசாரியருக்கு காண்பியுங்கள். 10 பேர்ட்டையும் சொல்றாரு, போங்க ஆசாரியருக்கு. ஆசாரியர் யாரு? ஊழியக்காரவங்க. ஊழியக்காரவங்கள்ட்ட போய் காட்டிட்டு வந்துருங்க இப்படி சொல்றாரு. சொன்னவங்க நேரா போறாங்க. ஏன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. என்ன ஆண்டவரே, எங்களை தொட்டு சுகப்படுத்தின பின்புதானே எங்களை அனுப்ப வேண்டும். நம்மனா அப்படிதான் சொல்லுவோம். என்னம்மா வந்து ஜோமன் வந்திருக்கோம், எங்களை தொட்டு நீங்க சுகப்படுத்திட்டு தானே நீங்க அங்க போய் பாருங்க இங்க போய் காட்டுங்கன்னு சொல்லணும். எதுவுமே நீங்க செய்யல, ஒரு ஜெபம் கூட பண்ணல.
எதுவுமே செய்யாம நீங்க வாயின் வார்த்தை கம்முன்னு போறாங்க, ஒரு வார்த்தை கூட பேசல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில 5 மணி வரைக்கும் நான் ஆண்டவர் சமூகத்துல ஏதாயிலும் சொல்ல ஆண்டவரே, ஏதாயிலும் சொல்ல ஆண்டவரே, சபைக்கு உபதேசம் பண்ணணும் ஆண்டவரே, சொல்லும் ஆண்டவரே. நான் இப்படி ஃபுல்லா ஒரு நாள் நிக்க மாட்டேன், பாதி நேரத்தை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போய் உட்கார்ந்துருவேன். ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் ரொம்ப வைராக்கிய வாஞ்சையா இருக்கிறார். ஹல்லேலூயா. அபிஷேகத்தோடு கிருபை புரிந்தின வார்த்தைகளை அவர் நமக்கு சபைக்கு தரணும்னு விரும்புறாரு. ஏன்னா நீங்க வாரத்துல ஒரு நாள் வந்து உட்கார்ந்து கேட்கிறவங்க. ஹல்லேலூயா. மற்ற நேரம்லாம் வேலை வேலைன்னு ஓடிடுவீங்க. உங்களுக்கு திருப்தியான மன்னாவை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் அபிஷேகத்தோடு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, 5 மணிக்கு அப்புறம் கர்த்தர் பேசினாரு. 7:30 மணி வரைக்கும் உட்கார்ந்து அதை தியானித்தேன். ஜெபித்து ஜெபிச்சு ஜெபித்து தியானித்தேன். அப்புறமும் எழுதி வச்சுட்டு சொன்னேன், ஆண்டவரே இது என்ன சொல்லணும்னே தெரியல, என்ன பேசணும்னே தெரியல, நீங்க எப்படி பேசணுமோ பேசுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த குஷ்டரோகிகள் எதுவுமே சொல்லல. என்னப்பா தொடலியா, தொட்டு ஜெபிக்கலையா, ஏதாயிலும் செய்வீர் என்று நினைத்தோம், எதுவும் செய்யவில்லையே, ஒன்றுமே சொல்லல. அப்படியே அமைதியா சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே போகிறார்கள். உடனே போகிறார்கள், போய் ஆசாரியருக்கு காண்பிக்கிறார்கள். ஹல்லேலூயா. 10 பேரும் சுகம் ஆயிட்டாங்க. ஆமென். 10 பேரும் சுகம் ஆயிட்டாங்க. ஆனா நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? சுகம் கிடைச்ச சந்தோஷத்துல எல்லாரும் வீட்டுக்கு ஓடிட்டான். எல்லாரும் வீட்டுக்கு ஓடி மனைவி பிள்ளைகளுக்கு போய் காண்பிப்போம். எனக்கு கை இல்லாதவனுக்கு கை வந்துட்டு, கால் இல்லாதவனுக்கு கால் வந்துட்டு, உடம்புல இருக்க புண்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷமா இல்லையா, என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற. ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். எல்லா அவயவங்கள் எல்லாம் அருமையா வந்துட்டு ஓடி போவோம், மனைவிக்கு காட்டுவோம், பிள்ளைகளுக்கு காட்டுவோம், குடும்பத்தோட நல்ல சிக்கன் வாங்கி சந்தோஷமா சாப்பிடுவோம்னு போயிட்டாங்க. ஒருவன் மாத்திரம் வர்றான். வாசிங்க. வந்து
அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதைக் கண்டு
அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதை கண்டு திரும்பி வந்து, என்னை ஒருவர் சுகப்படுத்தினாரே, என்னை ஒருவர் ஆரோக்கியப்படுத்தினாரே, அவருக்கு போய் நன்றி சொல்லிவிட்டு நான் செல்ல வேண்டும் என்று அவன் வந்து உரத்த சத்தமாய், மெதுவாலாம் சொல்லல, ஊருக்கே அறிவிக்கிறான்.
திரும்பி வந்து உரத்த சத்தத்தோடு
உரத்த சத்தமாய் தேவனை மகிமைப்படுத்தி அவருடைய பாதத்துல விழுந்து முகம் குப்புற விழுந்து
தேவனை மகிமைப்படுத்தி அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
யார தேவன் விரும்புறாரு? யார தேவன் நேசிக்கிறாரு? இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் எதுக்கு எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாரு? அவன் வந்து பாதத்தின் அருகே உட்கார்ந்து முகம் குப்புற விழுந்து அப்படியே தேவனுக்கு நன்றி செலுத்தினான்னு எல்லாம் எதுக்கு எழுதி வச்சிருக்கிறாரு? எல்லாம் எதுக்கு எழுதி வச்சிருக்கிறாரு? அதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. நாம் அதை செய்யணும். செய்ய தெரியலன்னா பார்த்தாது என்ன செய்யணும்? வாசித்தாது அந்த வார்த்தை உங்க இருதயத்துல பதியணும்னு எழுதி வச்சிருக்கிறார். நம்ம இருதயத்துல அதை பதித்து செயல்படுத்த வேண்டும் என்று தேவன் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, 9 பேரும் ஓடிட்டாங்க. ஒருத்தன் வந்து அவர் பாதத்துல விழுந்தது அவ்வளவு அவர் சந்தோஷத்தோடு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கெங்க அதான் நடக்கு. வரவங்க எல்லாம் அற்புதம் வாங்குறாங்க, வரவங்க எல்லாம் நன்மையை பெறுறாங்க, வரவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்குது, வரவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகுது, வரவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம், கடன் பிரச்சனை மாறுது, வீடு இல்லாதவங்களுக்கு வீடை கொடுக்கிறாரு, எல்லா தேவையும் சந்திக்கிறாரு. எதுக்கு? இந்த உலகத்துல நீ குபேரனாக வாழுன்னு. இந்த உலகத்துல நல்லா வாழு மகனே, அதுக்கா? எதுக்கு கொடுக்காரு? நீ பரலோகத்தின் பிள்ளையாய் மாற வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நீ அசட்டை பண்ணி விட்டு உனக்கு ஒண்ணுமே நடக்காதது போல நீ அப்படியே தலையை சொரிஞ்சிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆசீர்வாதத்தை எடுத்து போடுவாரு, பரலோகத்தை கொடுக்க மாட்டாரு. ஆனா உனக்கு சான்ஸ் கொடுப்பாரு. ஒருக்கா கூட ஒரு சான்ஸ் கொடுப்பாரு, 2 தடவை கூட சான்ஸ் கொடுப்பாரு. அதை பயன்படுத்தலைன்னா நீ ரட்சிப்பையே இழந்து விடுவாய். ஹல்லேலூயா. உனக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் எல்லாம் எங்கேயோ போயிரும். ஏன்னா அவர் கண்ணுல நீ பட்டாதான் உனக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அவர் பாதத்தை நீ தொட்டாதான் ஆசீர்வாதம். அவருடைய வஸ்திரத்தை நீ தொட்டாதான் உனக்கு ஆசீர்வாதம். நீ எங்கேயோ போயிட்டேன்னா உனக்கும் அவருக்கும் எந்த சொந்தமும் இல்ல, உறவு பிரேக். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெனிப்பித்த கன்மலையை மறந்தாய். ஆண்டவருடைய வார்த்தை, தன்னை ஜெனிப்பித்த கன்மலையை மறந்தான். ஒரு சூழ்நிலையிலிருந்து தேவன் அப்படியே புரட்டி போட்டு ஒரு பெரிய ஒரு நிலைமைக்குள்ள கொண்டு செல்லும் போது அவர் நமக்கு ஆதியில செய்த அற்புதத்தையும் அதனால நமக்கு ஆதியில உண்டான அன்பும் நமக்குள்ள பொங்க வேண்டும். ஹல்லேலூயா. சீக்கிரமா முடிச்சிடலாம். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு வார்த்தையை வாசிங்க. மார்க்கு 10வது அதிகாரம் 52வது வசனத்தை வாசிக்கலாம். ஆமென். இங்கே ஒருத்தனை பார்த்து இயேசு சொல்றாரு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. யார் அது? ஆமென். குருடு, பிறக்கும் போதே குருடு. அதை எங்க வாசிக்கலாம்னா 46வது வசனத்தை வாசிக்கலாம். ஆ ஆ ம் ம் பாருங்க, ஹிஸ்டரியோடு எழுதியிருக்காரு. இன்னவனுடைய மகன். இது நடந்த சம்பவம், இது பொய் கதை கிடையாது. பர்த்திமேயு என்கிற குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அடுத்து நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட துவங்கினான். ஹல்லேலூயா. தாவீதின் குமாரனே. இப்ப இது அடுத்த லெவல் விசுவாசம். முதல் லெவல் விசுவாசம் ஆடையை தொட்ட உடனே வந்து விசுவாசம், அதனால கிடைச்ச அற்புதம். நீங்க இதுல எந்த கேட்டகரியாவும் இருக்கலாம். உங்க விசுவாசத்துக்கு லெவல் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்படியே அவரை தொட்டாலே சுகம். அப்படி இந்த வஸ்திரத்தின் ஓரத்தை, விசுவாசத்தின் உச்சகட்டம், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் சுகம். அடுத்தவன் வந்து என்ன பண்றான்? சத்தமிட்டு கூப்பிடுகிறார்கள், இயேசு ஐயரே எங்களை சுத்தமாக்கும் குஷ்டரோகிகள். அடுத்து இந்த பர்திமேயு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். ஹல்லேலூயா. அடுத்து வாசிக்கலாம். பலரும் அதட்டுறாங்க. அந்த கடைசி வசனத்தை வாசித்திடலாம். சீக்கிரம் அடுத்த வசனம் வாசிங்க. இங்க ஒண்ணு பண்றான், அந்த மேல் வஸ்திரத்தை எரிஞ்சிட்டான். மேல் வஸ்திரம்னா என்னது? இந்த உலகம் போத்தி வைத்திருக்கிற ஒரு வஸ்திரம். இந்த உலகம் போத்தி வைத்திருக்கிற மூட நம்பிக்கைகள், இந்த உலகம் போர்த்தி அந்த போர்வை, உலகத்தின் போர்வை உலகம் மூடி வச்சிருக்கு. வீணான, கற்பனைக்கு எட்டாத, புத்திக்கு அப்பாற்பட்ட அநேக காரியங்களை உலகம் போர்வையாய் நம்மை மூடி வைத்திருக்கிறது. குருடன் சொல்றான், இனி எனக்கு இது தேவையில்லை, இந்த போர்வை இனி எனக்கு தேவையில்லை, இந்த போர்வையை நான் தூக்கி வீசிவிட்டு இயேசு கொடுக்கிற விடுதலையும் சமாதானத்தையும் சுகத்தையும் நான் அனுபவிப்பேன். ஹல்லேலூயா. இப்ப அவன் என்ன செய்யறான்? எல்லாத்தையும் வீசிட்டு ஆ ஆ ஆண்டவரே உனக்கு என்ன தேவை? அவ்வளவுதான். உனக்கு என்ன தேவை? ஏசப்பாட்ட வந்து யாராவது ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துட்டு வந்தாங்களா? எழுதி எடுத்து ஒரு பெரிய லிஸ்ட், நான் உனக்கு என்ன செய்யணும், அன்னைக்கு அந்த வருஷம் அப்போ அப்போ நடந்தது, இப்ப நடந்தது, அதனால 10-100 தடவை கேட்டிருப்போம். திரும்பவும் பெரிய லிஸ்ட் கொடுத்தாங்களா யாராவது? ஏசப்பாட்ட வந்து யாராவது கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க, அற்புதம் நடக்காது. ஒரே வார்த்தை, உனக்கு என்ன வேணும்? நான் பார்வை அடையணும். போ பார்வையடை. உனக்கு என்ன வேணும்? நான் சுத்தமாகணும். போ சுத்தமாகு. அதுலயும் விசுவாசத்தின் உச்சகட்டம், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகமாகி விட்டாள். ஹல்லேலூயா. திரும்ப அதை வாசிங்கம்மா. உனக்கு நான் ஆ ம் ம் ஆமென், நான் பார்வை அடைய வேண்டும். ஒரே வார்த்தை. அடுத்து என்ன நடந்து பாருங்க. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என் விசுவாசம் என்னை ரட்சிக்கும். நம்ம சபையில நான் அநேக ஒரு காரியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, வர்றவங்க முதல்ல நான் பாக்குறவங்க ஒரு பெரிய மூட்டையை தூக்கிட்டு வருவாங்க, அப்படியே கொட்டுவாங்க. மணி நேரமா அந்த சேர்ல உட்கார்ந்து 5 மணி நேரம் வரைக்கும் இருந்திருக்கேன், 10 மணி நேரம் இருந்திருக்கோம். ராத்திரியும் பகலும் ஐயா என்னால முடியாதுன்னு ஓடிடுவாங்க. நான் உட்கார்ந்திருக்கேன், ராத்திரியும் பகலும் உட்கார்ந்திருக்கேன், ஒரு மாதம் வரைக்கும் உட்கார்ந்திருக்கேன், புசியாமலும் குடியாமலும் ஒரு ஆத்மாவுக்காக. ஏன்னா வேதனையின் உச்சக்கட்டம், பாடுகளின் உச்சக்கட்டம், என்ன ஒரு தண்ணி கூட குடிக்க விடாது. ஹல்லேலூயா. விடுதலை கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம். ஆனா நாங்க பாக்குற சந்தோஷம் என்னன்னா, அந்த விடுதலை அவர்கள் அனுபவித்த பிறகு ஒரு நாள் கூட ஒரு காரியத்துக்கும் வந்து புலம்புவதற்கு தேவன் அனுமதிக்கவே விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆண்டவர்ட்ட சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே இன்னைக்கு இவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்பேன், இன்னைக்கு இவங்க வடிக்கிற கண்ணீருக்கு நான் செபிப்பேன். ஆனா இனி இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த குடும்பம் என் முன்னால கண்ணீர் வடித்து கொண்டு நிற்க கூடாது, அதை நான் பார்க்க மாட்டேன். அப்படியே நடத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய வசனம் நிறைவேறுது. ஏன்? அவருடைய வார்த்தை, என்னுடைய வீடு எல்லா வீடு ஜனத்துக்கும் ஜெப வீடு எனப்படும். கண்ணீரோடு அழுகையோடு விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு வருவார்கள். அவர்கள் கண்ணீரை எல்லாம் நான் துடைப்பேன், அவர்களுக்கு நான் சமாதானத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு நன்மையை கொடுப்பேன், அவர்களுக்கு செழிப்பை கொடுப்பேன். ஆனால் வாழ்க்கை என்கிற படகிலே பரலோகத்துல நம்ம யாரும் வாழல.
சர்ச்சுக்குள்ள வந்த உடனே ஏசப்பா நமக்கு விடுதலை தந்த உடனே யாரும் நம்ம பரலோகத்துல போய் உட்காரல. நம்ம பரலோகத்துக்கு போகிற நாள் வரைக்கும், அல்லது இந்த ஜீவன் இந்த சரீரத்திலிருந்து பிரிந்து போகிற நாள் வரைக்கும் நமக்கு உபத்திரவம் உண்டு, நமக்கு போராட்டம் உண்டு, நமக்கு பிரச்சனை உண்டு, இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் நமக்கு இருக்குமானால் இந்த வஸ்திரத்தின் தொங்கல் நமக்கு போதும். விசுவாசத்திலே வளரு, விசுவாசத்திலே உன்னத நிலைமைக்கு நீ எடுப்போ. உன்னை எடுத்து செல்ல தேவனுக்கு ஒப்பு கொடு. உன் வாழ்க்கையில் மலை போல இருக்கிறது பனி போல மறைந்து விடும். ஹல்லேலூயா. அடுத்த வார்த்தை ஒன்னே ஒண்ணு வாசித்துட்டு நம்ம முடிச்சிடலாம். அன்பான தேவ பிள்ளைகளை, மத்தேயு 15:28 வாசிக்கலாம். மத்தேயு 15:28.
இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது.
ஸ்திரீயே, உன் விசுவாசம் எது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது.
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது.
இன்சிடென்ட் என்ன நடக்கும்னா, ஒரு தாய் தன்னுடைய மகளுக்காக இயேசுவின் இடத்தில் வந்து வேண்டுகிறாள். அப்ப அவளுடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக அவர் சொல்றாரு, பிள்ளைகளுக்கு அப்பத்தை எடுத்து நான் நாய்க்குட்டிக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு தெரியும் யார்கிட்ட என்ன வார்த்தை பேசணும்னு. ஹல்லேலூயா. தேவ சபையில வரும்போது ஊழியர்களை தேவன் அபிஷேகித்து வைத்திருக்கிறார். யார்கிட்ட என்ன வார்த்தை பேசணும்னு அவர் போடுவார். ஹல்லேலூயா. ஏன்னா நாங்க ராத்திரியும் பகலும் அவருக்காக இருக்கிறவர்கள். நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். ஹல்லேலூயா. நம்ம சபையை நான் சொல்றேன், நம்ம ஊழியக்காரர்களை சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இரவும் பகலும் தேவனுடைய சன்னிதானத்திலே தேவனிடத்திலே ஜனத்திற்காக மன்றாடுகிற ஊழியர்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் இந்த சபையில இவ்வளவு அற்புதத்தை அதிசயத்தை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் மேலாய் அவர் நம்மை நேசிக்கிறார். ஆமென். அப்போ ஜெபிக்க வரும்போது கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாய் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு போகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆமென். அப்பத்தை எடுத்து நான் நாய்க்கு போட மாட்டேன். இந்த வார்த்தை எவ்வளவு கொடுமையான வார்த்தை. இத ஒருத்தங்களால தாங்கிக் கொள்ள முடியுமா? முடியுமா? நான் சொன்னேன்னா முடியாது. இப்படி சொல்லிட்டார். இவர் ஆண்டவரா? இவர் போதகரா? இவர் தேவனா? இவர் என்னை ரட்சிக்கிறவரா? இவர் இப்படி சொல்லிவிட்டாரே என்று அவள் நினைக்கவே இல்லை. அடுத்த வார்த்தாவ இருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் நக்குமே, சாப்பிடுமே. எவ்வளவு தாழ்மையான விசுவாசம். விசுவாசம் உச்சக்கட்டத்துல இருக்கு. தாழ்மை.
வெளியே வர்றாங்க. அது ஜீவனுள்ள சாட்சி. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பின்வாங்கி போவானானால் அவன் மேலே என் ஆத்துமா பிரியமாயிராது. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். தன் விசுவாசத்தினால அவ விசுவாசிக்கிறா, இந்த வார்த்தையை சொல்றா. உடனே ஏசப்பா சொல்றாங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. உன் விசுவாசம் பெரியது. நம்ம சொல்லுவோம் வேற லெவல் அப்பா. சொல்லுங்க ஸ்ட்ராங்கா, வேற லெவல். ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. அந்த லெவலுக்குள்ள நீங்க போகணும். அந்த லெவலுக்குள்ள நம்முடைய சபை போகணும். அந்த லெவலுக்குள்ள நாம் போக வேண்டும். அற்புதம் உடனே இறங்கி வரோம். ஆமென். அப்படியே தேவ சமூகத்துல எழும்பி நிற்கலாம். என்ன இந்த சகோதரி வந்த நாள்ல இருந்து ஆவியானவர் அப்படியே பொழிறாரு. அவ்வளோ வார்த்தைகள். இதுவரைக்கும் சத்தியம் இப்படி வெளிப்படவே இல்லை. புதுதா வந்தவங்களுக்கு நாங்க அப்படியே இயேசு யாருன்னு தான் சொல்லி கொடுப்போம். ஆனா இவங்க வந்திருக்கிறது ஒரு பெரிய வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு இவங்களை மகா உன்னத சாட்சியாய் தேவன் நிறுத்த போகிறார். வந்த நாள்ல இருந்து பரலோக தரிசனத்தெல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. பல காரியங்களை அவருடைய விசுவாசத்தை ஸ்திரப்படுத்துவதற்காய் வெளிப்படுத்தி கொடுக்கிறார். கூடவே நம்ம எல்லாருக்காகவும் கர்த்தர் பேசுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் எனக்கு தான் இந்த வார்த்தை என்று நினைக்கிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். பாபா பாபா. ஓ ஹல்லேலூயா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசம் பெரியது. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவன் பதறான். நீ விசுவாசி, தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா.